ஆண்டவர் இயேசுவில் மிகவும் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஜென்மராக்கினி அன்னையினுடைய இந்த பேராலய பெருவிழாவை கொண்டாடுவதற்காக நவநாள் திருப்பலியிலே கலந்து கொண்டு ஜெபித்து வருகின்ற நமக்கு அன்னை மரியா மீட்பரை பெற்றெடுத்த அன்பு தாய் நமக்கு ஒரு உடன் இரட்சகி, உடன் மீட்பர். 1854ஆம் ஆண்டு திருத்தந்தை ஒன்பதாம் பத்திநாதர் அன்னை மரியாவை அமல உற்பவி என்று அழைத்த 4 ஆண்டுகளுக்கு பிறகு 1858ஆம் ஆண்டு பெர்னதத்துக்கு அன்னை மரியா காட்சி கொடுத்த நிலையிலே நாமே அமல உற்பவம் என்று அன்னை அந்த காட்சியிலே வெளிப்படுத்தினார்கள். அற்புதமான இந்த காட்சியின் வழியாகவும் இன்னும் உயர்வாக சிறப்பாக மத்திய காலகட்டத்திலே அன்னை மரியாவுக்கு இத்தனை மாண்பு மிகுந்த ஒரு நிலையை திரு அவை வழங்க முயற்சி எடுத்தது. அன்னை மரியா உடன் இரட்சகி, உடன் மீட்பர். இயேசு ஆண்டவரிலே மிகவும் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையான ஒரு கத்தோலிக்க நம்பிக்கையை கடைபிடித்து வருகின்ற நமக்கு விவிலியம் சுட்டிக்காட்டுகின்ற பல்வேறு வகையான உண்மைகளிலே இயேசு ஆண்டவர் தந்தையாகிய இறைவனின் விருப்பத்தை ஏற்று மனித மீட்புக்காக தனது உயிரை சிலுவையிலே தியாகம் செய்து அந்த சிலுவை மரணத்தின் மூலமாகவே நமக்கு மீட்பை பெற்று தந்தார். அப்படி இருக்க இயேசுவே நமது மீட்பர், இயேசுவே நமது ஆண்டவர், இயேசுவே நமது இரட்சகர் என்ற உண்மையை புரிந்திருந்த நிலையிலும் அன்னை மரியாவை எப்படி உடன் இரட்சகி அல்லது உடன் மீட்பர் என்று அழைப்பது? எந்த அளவுக்கு இயேசுவை நாம் முழுமையுமாக மீட்பராக, ஆண்டவராக, இறைவனாக ஏற்று செயல்படுகின்றோமோ அதைவிட அதிகமான நிலையிலே அன்னை மரியாவுக்கு இத்தனை மாண்பை சிறப்பை கொடுப்பது தவறல்லவா? அன்னை மரியாவை மீட்பராக இரட்சகராக எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற நிலைகளிலே சந்தேகம் கூட நமக்கு எழலாம்.
வாசிக்கப்பட்ட தியானிக்கப்பட்ட அந்த தியான பாடலிலே, ஆண்டவரே எனது ஒளி, அவரே எனது மீட்பு. நாம் இன்று சிந்தித்து பார்க்கக்கூடிய இந்த நிலை, அன்னை மரியாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உடன் இரட்சகி என்ற ஒரு நிலை வெறும் பெயர் அளவிலே கொடுக்கப்பட்ட ஒன்று அல்ல. மாறாக மீட்பரான அந்த ஆண்டவர் இயேசுவோடு அன்னை மரியாவுக்கு மிக நெருங்கிய ஒரு தொடர்பு உண்டு, மிக நெருங்கிய ஒரு உறவு உண்டு. ஏனென்றால் அன்னை மரியா தனது உதிரத்திலே ஆண்டவர் இயேசுவை, உலகின் மீட்பரை கருத்தாங்கினார்கள். அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவை உலகிற்கு அடையாளப்படுத்தினார்கள், மீட்பரை. இந்த நிலைகளை மையப்படுத்தி தான் மத்திய காலகட்டத்திலே அன்னை மரியாவின் மீது அதிகம் அதிகமான பற்று கொண்டிருந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மீட்பரை பெற்றெடுத்த அந்த அன்பு அன்னை உடன் இரட்சகி, உடன் மீட்பர், இயேசுவோடு பிறப்பிலிருந்து இறப்பு வரை ஆண்டவர் இயேசுவோடு பயணம் செய்த அன்னை மரியாவை இப்படி கத்தோலிக்க திரு அவை சிறப்பு செய்கிறது. காரணம் என்ன என்றால், மூன்று வகையான காரணங்களை இன்றைய நற்செய்தியின் பின்னணியிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பவுலடியார் தனது கடிதத்திலே இவ்வாறாக குறிப்பிடுகின்றார். 1 தீமோத்தேயு 2:5 கடவுள் ஒருவரே, மனிதரையும் கடவுளையும் இணைக்கக்கூடிய இணைப்பாளரும் ஒருவரே, அவர் இயேசு கிறிஸ்துவே. மீட்பை மனித குலத்திற்கு வழங்க திருவுளம் கொண்ட அந்த மாபரன் இயேசுவை தனது உதிரத்திலே தாங்கிய அந்த அன்னை இறைவன் மீது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்தினார்கள். இறை நம்பிக்கையை முழுமையுமாக வெளிப்படுத்தியதன் நிலையிலேதான் திரு அவை அன்னை மரியாவை உடன் இரட்சகி என சொல்லி அழைக்கிறது. பெருமையான அந்த நிலைகளை அன்னை மரியாவுக்கு வழங்குகிறது. அன்னை மரியா நம்பிக்கையை, இறைவன் மீது இருந்து அசைக்க முடியாத அந்த ஒரு நம்பிக்கையை ஆணித்தரமாக வெளிப்படுத்தினார்கள். எனவேதான் அன்னை மரியாவை பார்த்து கபிரியேல் தூதர் அழைப்பு விடுத்த போது, அருள் மிக பெற்றவரே வாழ்க என சொல்லி வாழ்த்திய போது அன்னை மரியா தயங்காமல் ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இரண்டாவது, அன்னை மரியா கீழ்ப்படிதலின் சிறந்த மாதிரி. தொடக்க நூலிலே நாம் வாசிக்கின்றோம், முதல் பெற்றோர்கள் இறைவனுக்கு எதிராக செயல்படுகிறார்கள், கீழ்ப்படிய மறுக்கிறார்கள். அன்னை மரியா இறை விருப்பத்தை முதன்மைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி கீழ்ப்படுகிறார்கள். உமது அடிமை ஆண்டவரே, உமது விருப்பமே எனது வாழ்வில் நடக்கட்டும் என சொல்லி முழுமையுமாக அர்ப்பணம் செய்கிறார்கள். இந்த இரண்டாவது நிலை கீழ்ப்படிதலை அன்னை மரியா தனது வாழ்விலே தனது செயல்பாடுகளிலே எண்பித்து காட்டினார்கள். எனவேதான் அன்னை மரியாவை உடன் மீட்பர், உடன் இரட்சகி என சொல்லி திரு அவையை அழைத்து அன்னை மரியாவை பெருமைப்படுத்துகிறது. மூன்றாவதாக, அன்னை மரியா முழுமையுமாக கடவுளின் கரத்திலே தங்களையே அர்ப்பணம் செய்தார்கள். எந்த ஒரு நிலையிலுமே தங்களது விருப்பத்தை முதன்மைப்படுத்தாது, முன்னிலைப்படுத்தாது, கடவுளின் விருப்பத்தை முதன்மைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி முழுமையுமாக அர்ப்பணம் செய்ததன் வழியாகத்தான் அன்னை மரியா மீட்பரான அந்த ஆண்டவர் இயேசுவின் திட்டத்திலே, மீட்பு திட்டத்திலே பங்கேற்கக்கூடிய நிலையை நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த அருள் வரங்களை பெற்றுக்கொண்டு வாழுகின்ற நிலைகளை அன்னை மரியா நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். ஆண்டவர் இயேசுவிலே மிகவும் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலும் அன்னை மரியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய நமது வாழ்விலும் அன்னை மரியாவை போன்ற அசைக்க முடியாத நம்பிக்கை, தளர்ச்சி அடையாத கீழ்ப்படிதல், முழுமையான அர்ப்பண உணர்வுகளை கடைபிடித்து வாழ்கின்ற போது நமது குடும்ப வாழ்விலே, கிறிஸ்துவ வாழ்விலே மகிழ்ச்சியை காண முடியும். இறைவன் தருகின்ற அந்த அருள் வரங்களை நம்முடைய அன்றாட வாழ்விலே பெற்று மகிழ முடியும். ஆண்டவர் தருகின்ற அருள் வரங்களை அன்னை மரியா பகிர்ந்து கொடுக்கக்கூடிய சிறந்த ஒரு பரிந்துரையாளர். அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவை அடையாளப்படுத்துகின்ற உன்னதமான ஒரு நபர். அந்த அன்னை மரியாவை, ஜென்மராக்கினி அன்னையை நம்பிக்கையோடு நாடி வருகின்ற யாவருமே நலன்களை, அருள் வரங்களை, ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுச் செல்ல முடியும்.
அதைத்தான் யோவான் தனது நற்செய்தியிலே இவ்வாறு குறிப்பிடுகின்றார். அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என சொல்லி அன்னை மரியாவை உயர்வாக பேசுகிறார். அன்னை மரியாள் எந்த ஒரு நிலையிலுமே தனது செயல்பாடுகளை முன்னிலைப்படுத்த வேண்டும் என சொல்லி அவர் நினைக்கவில்லை, விரும்பவில்லை. ஆண்டவர் இயேசுவை முதன்மைப்படுத்தினார். எனவேதான் அன்னை மரியாவை மீட்பரோடு அவரது பிறப்பிலிருந்து இறப்பு வரை, இறுதி மரணம் வரை இயேசுவோடு பயணம் செய்த அந்த அன்னை மரியாவை மீட்பரின் உடன் இரட்சகி, அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவோடு பயணம் செய்த உடன் இரட்சகி, உடன் மீட்பர் என சொல்லி திரு அவை பெருமைப்படுத்துகிறது. எந்த விதத்திலும் இந்த அடைமொழியோ அல்லது சிறப்பு நிலையோ ஆண்டவர் இயேசுவை தாழ்வாக அல்லது குறைவாக கருதுகின்ற ஒரு நிலை அல்ல. மாறாக அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை அடையாளப்படுத்தியதன் மூலமாகத்தான், அன்னை மரியாள் மூலமாகத்தான் நமக்கு அந்த மீட்பை பெற்றுக்கொள்கின்ற அந்த அருள் வரங்களை பெற்று வாழுகின்ற அந்த ஆற்றலை அன்னை மரியா வழங்கியதன் வழியாகத்தான் அன்னை மரியாவை திரு அவை இப்படி சிறப்பு செய்கிறது. மற்றொரு குறிப்பு, அன்னை மரியாவுக்கு மட்டும் ஏறக்குறைய 1600க்கும் மேற்பட்ட பெயர்களிலே அன்னை மரியாள் சிறப்பு செய்யப்படுகிறாள் என்பது. காரணம் என்ன? அன்னை மரியாவின் மீது அதிகம் அதிகமான நம்பிக்கை கொண்டு செயல்படுகின்ற நம்பிக்கையாளர்களுடைய செயல்பாடுகள் அன்னை மரியாவை ஆண்டவர் இயேசுவோடு அல்லது ஆண்டவர் இயேசு தருகின்ற அருள் வரங்களோடு இணைந்து செயல்பட, இணைந்து பயணிக்க அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவை நமக்கு அடையாளப்படுத்துகிறார்கள். அவர் சொல்லுவதை செய்யுங்கள் என சொல்லி கானாவூர் திருமணத்திலே அடையாளப்படுத்திய அதே அன்னை நம்மையும் நமது குடும்ப வாழ்விலே, கிறிஸ்துவ வாழ்விலே, அன்றாட வாழ்விலே நம்பிக்கையை உண்மையாக்க, உறுதியான கீழ்ப்படிதலிலே மகிழ்வோடு வாழ, உண்மையான ஒரு அர்ப்பண உணர்வோடு செயல்பட அன்னை மரியா நமக்காக பரிந்து பேசுகிறார்கள். அந்த அன்னையின் பாதத்திலே நம்மையும் நமது குடும்பங்களையும் அர்ப்பணமாக்குவோம். மீட்பு என்பது கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான கொடை. அந்த உன்னதமான கொடையை அன்னை மரியாள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவை தனது உடலிலே, தனது உதிரத்திலே தாங்கினார்கள். நாமும் அந்த இயேசுவுக்கு அருகாமையிலே வர வேண்டும் என்றால் அன்னை மரியாவின் பரிந்துரையை நாடுவோம். அன்னை மரியாவின் வாழ்விலே மிளிர்ந்து காணப்பட்ட நம்பிக்கை, கீழ்ப்படிதல், உண்மையான முழுமையான அர்ப்பண உணர்வோடு கிறிஸ்துவ வாழ்விலே வாழ அருள் வேண்டுவோம், அர்ப்பணிப்போம்.